அமரர் அம்பிகைபாகன் கணேசலிங்கம் அவர்களின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு லண்டனிலிருந்து அவரது மகன் உதயனால் இந்த அன்னதானம் வவுனியாவில் இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பசியோடு வந்த பல மாணவர்கள் இன்று இந்த உணவினை அருந்திச் சென்றுள்ளனர். வவுனியா மருதங்குளம் பகுதியில் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு மண்டபம் ஒன்றில் இந்த உணவு வழங்கல் இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த உணவினை வழங்கிய உதயன் அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன் ஐயா அவர்கள் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி.
மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு கணேசலிங்கம் அவர்களது ஆத்மா சாந்தியடையவும் அவர் அவரது குடும்பத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ.